நம்மளோட துரதிருஷ்டத்தெல்லாம் அதிர்ஷ்டமா பயன்படுத்தி நம்ம கண்ணீரை கூட இன்னைக்கு காசாக்கிக்கிட்டு இருக்க சாமியாருங்க தாங்க அதிர்ஷ்டசாலி. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கு.
ஆமா.
கஷ்டம்னு சொல்லிட்டு யார் நேரம் எங்க போறோம்? என்ன மாதிரி பெண்கள் நேரம் சாமியார் கிட்ட தான் போறோம். அவன் நம்மளோட முட்டாள்தனத்தை பயன்படுத்தி நம்ம கிட்ட பொருளா, பூவா, பழமா, அரிசியா, பருப்பா இப்படி வரிசையா வாங்கி இன்னைக்கு அவன் ஒரு பொண்டாட்டியும் ஒன்பது ஒப்பாட்டி வச்சு குடும்பம் பண்றானே, அவன் தானே சார் அதிர்ஷ்டசாலி.
எப்படி சமாளிக்கிறான்னு தெரியலையே.
ஒரு பொண்டாட்டிய சமாளிச்சாதான் அவன் சம்சாரி, பல பொண்டாட்டிகளை சமாளிச்சாதான் அவன் சாமியார்.
எங்களை மாதிரி சமூகத்தை பார்த்து கமலஹாசன் கேட்கிறாரு, ரஜினிகாந்த் ஆன்மீகத்தில் கடவுளை தேடுகிறார், நான் சமூகத்தில் தேடுகிறேன்னு சொல்றாரு சார். நாங்கெல்லாம் இப்ப எப்படி இருக்கோம் தெரியுங்களா? சாமியார் காலுக்கு செருப்பா இருந்தாலும் இருப்போம், சமூக பொறுப்பா இருக்க மாட்டோம்னு இன்னைக்கு வாழ்றோம் சார்.
சபாஷ்.
இன்னைக்கு அப்படிதான் பெண்களோட நிலை. இன்னைக்கு தான் வீட்டுல நடக்கிற பிரச்சனைய தானே சரி பண்ணி தானே வாழணும்னு யாரும் நினைக்கிறது இல்ல சார். சாமியார்கிட்ட போனா சங்கடம் தீரும், சக்கரை வியாதி கூட தீர மாட்டேங்குது சார். ஆனா அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் நம்ம போய் அவங்கால தான் தாம்பலத்துல கொட்டிட்டு வரோம். அவன் இன்னைக்கு அதிர்ஷ்டசாலி சார். எங்க நல்ல உள்ளம் இருக்கிறதோ அங்க கடவுள் இருக்கிறான் அப்படின்னு நம்ம நம்பணும். அப்படி நம்பாத வரைக்கும் சாமியாருங்க அதிர்ஷ்டசாலி, நம்ம துரதிர்ஷ்டசாலி தாங்க ஐயா. இதுல எந்த வித மாற்றம் இல்ல ஐயா. இப்ப எல்லாம் யார் யாரு எந்தெந்த தப்பு பண்ணாலும் உடனே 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 நம்ம கேக்குறோம். ஆனா இன்னைக்கு சாமியார்கள் ஒரு கோயிலுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு உனக்கு பத்து மாசத்துல புள்ள பிறக்குங்கிறான், பூசணிக்காய் வாங்கிட்டு வாங்குறான், புளி பதினஞ்சு கிலோ வாங்கிட்டு வாங்குறான், உளுந்து இருபத்தஞ்சு கிலோ வாங்கிட்டு வாங்குறான். இதெல்லாம் எதுக்கு நம்ம யாராவது கேக்குறோமா? கேட்க மாட்டோம். ஏன்னா அவன் கடவுள் ஆலயத்துக்குள்ள உட்கார்ந்து கடவுள் பேரை சொல்லி கெடுத்துக்கிட்டு இருக்கான். நம்ம யாருமே அவனை கேட்கறது இல்ல சார். காரணம் என்ன? நம்மளோட மூட பழக்க வழக்கத்தை அவன் அதிர்ஷ்டமா பயன்படுத்திட்டு இருக்கான் சார். இன்னைக்கு ஒரு சிலைய நம்ம கடவுளா கும்பிடுறோம்னா அந்த சிலையில கூட ஒரு சிற்பியோட உழைப்பு இருக்கு சார். ஒரு சாமியாருக்கு என்ன சார் உழைப்பு இருக்கு? என்ன உழைப்பு இருக்கு? முதலீடு இருக்கா? உழைப்பு இருக்கா? திறமை இருக்கா? மனசாட்சி இருக்கா? மான வெக்கம் இருக்கா? ஒண்ணுமே இல்லாதவன் இன்னைக்கு அதிர்ஷ்டசாலி இல்லையா?
ஆனா இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனா அவன் சாமியார், அவன் கால்ல நம்ம போய் உழுவோம். இதெல்லாம் என்ன மாதிரி முட்டாள் பெண்கள் இருக்கிற வரைக்கும் இந்த சமூகம் திருந்தவே திருந்தாது சார். சாமியாருங்க அதிர்ஷ்டசாலியா ஆயிட்டே இருக்க வேண்டியதா, நம்ம துரதிருஷ்டசாலியா போயிட்டே இருக்க வேண்டியதா சார். ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு ஐயாயிரத்தி ஒரு ரூபா பத்தாயிரத்தி ஒரு ரூபா பணம் வாங்கி குழந்தைக்கு பேர் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கான் சார். திங்கக்கிழமை போனா ஒரு பேர் வைக்கிறான், வெள்ளிக்கிழமை போனா இன்னொரு பேர் வைக்கிறான். இது தெரியுது எங்களுக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பேர்ல ஒரு புள்ள பிறந்தா போதுன்னு போறோம். அப்ப எங்களோட ஏக்கத்தை அவன் வித்துக்கிட்டு இருக்கானே, எங்களோட தாய்மை உணர்வை கூட அவன் காசாக்கிட்டு இருக்கானே.
வித்துக்கிட்டு இருக்கான், காசாக்கிட்டு இருக்கான்.
இன்னைக்கு அவன் தானே சார் அதிர்ஷ்டசாலி. அவனுக்கு என்ன சார் இருக்கு? நம்மளோட ஏக்கங்கள், கண்ணீர், கவலை, துயரம் எல்லாத்தையும் காசாக்கிட்டு இருக்கான் சார். என்னைக்கு நம்ம சமூகம் திரும்பி பார்த்து எந்த சாமியாரையாது உதிக்கிற சூரியனை நிக்க வைக்கிறானா, பிறக்கிற பிறப்ப நிர்ணயிக்கிறானா, இறக்கிற இறப்ப நிர்ணயிக்கிறானா, வீசுகிற காத்த நிப்பாட்டுறானா, இதெல்லாம் நம்ம யோசிச்சு என்னைக்கு நம்ம திருந்த போறோம்?
இருக்கிறானா? ம்.
திருந்தவே மாட்டோம். அது வரைக்கும் சாமியார்கள் தான் சார் அதிர்ஷ்டசாலி.